குடும்பத்தினுடைய நிதி நிலைமை சரியாவதற்காக சற்று கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அஷ்டமாதிபதி காதல் வெற்றிகள் உண்டாகும் இந்த காலகட்டத்தில். ஆமாம், அஷ்டமாதிபதின்ற வார்த்தையை கட் பண்ணிவிடுங்க. சரி, ஓகே. இந்த மாதத்தில் ரிஷபராசிக்கு காதலில் வெற்றி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கிறது. தெரிந்த நபர், அறிந்த நபர், ஏற்கனவே பரிச்சயமான நபர் கணவனாகவோ மனைவியாகவோ வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கூட்டு தொழில் லாபத்தை தரக்கூடிய விஷயங்கள். அதே காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு ஏற் ஏற்றம் உண்டான காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தன்னுடைய முகம் சார்ந்த ஒரு ஏதாவது இஎன்டி ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பல், தாடை, காது, மூக்கு, தொண்டை இதெல்லாம் ப்ராப்ளம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற விஷயம். பாக்கியாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கும் போது தந்தை வழி உறவுகள் எல்லாமே ஏற்கனவே இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி